அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலில் அல்லாஹு தஆலா சிருஷ்டித்தது என் ஜோதியையே என கூறினார்கள். அவ்வலுமா ஹலகல்லாஹு தஆலா நூரி. மேலும் அல்லாஹு தஆலா கூறியதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லவ்லாக லமா ஹலக்துல் அக்வான், நீங்களே இல்லையானால் பிரபஞ்சத்தையே நான் படைத்திருக்க மாட்டேன். ஆகவே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முந்திய ஹதீதின்படி ஆத்மார்த்த உள்ளமைகளுக்கெல்லாம் உள்ளமையானவர்கள். இரண்டாவது ஹதீதின்படி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரபஞ்ச உள்ளமைகளுக்கெல்லாம் உள்ளமையானவர்கள். மனிதனை அவனுக்கு உறுப்புகள் இருப்பதனால் ஏமாற்றி விடலாம் என சிலர் கருதலாம். ஆயினும் உள்ளே இருக்கும் ஹக்கை ஒருபோதும் ஏமாற்ற முடியாது. ஏமாற்ற வந்தவன் ஏமாற்றமடைவான், கை சேதப்படுவான். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவ்ன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.